முதல்ல திரு Prakash உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். ஒரு பத்திரிகையாளராக இந்த மாற்றத்தை எப்படி நாம பார்க்கலாம்? கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமியை அதிக அளவில் முன்மொழியாத, முன்னிறுத்தாத பாஜக தலைவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள், இப்போ அவர் தான் முடிவெடுப்பார், அவர் தான் எங்கள் முகம், அவர் தான் முதலமைச்சர், முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு பேசக்கூடியதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சார், நான் ஒரு பத்திரிகையாளராக அகில இந்திய கட்சிகளை வந்து நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணியிருக்கேன் சார். காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை சிபிஐ சிபிஎம்மாக இருக்கட்டும், முக்கியமான முடிவுகளை வந்து சிபிஎம்மாக இருந்தால் Prakash காரட் இருக்கிற ஸ்டேஜில் Prakash காரட் தான் சொல்வார், ரைட்டுங்களா?
ம் ம் ம்
அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதை வழிமொழிஞ்சு பேசுவாங்க.
ம்
காங்கிரஸாக இருந்தால் ராகுல் காந்தி, இல்லைனா சோனியா காந்தி, இல்லைனா ஒரு லெவலுக்கு போனீங்கன்னா ப சிதம்பரம் மாதிரி ஆட்கள் பங்கு பெறக்கூடிய ஸ்டேஜில் ப சிதம்பரம் சொல்வார்.
ம்
மற்றதெல்லாம் மற்றவங்கெல்லாம் வழிமொழிவாங்க. இப்போது நீங்கள் அந்த மாநாட்டு ஸ்டேஜில் அண்ணாமலை பேசினதாக சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறதா சொல்கிறீங்க.
ம் ம்
ஏன் சார் அமித்ஷா பேசலை? ஏன் சார் பேசலை அவர்?
அமித்ஷா பேசினாதான் நீங்கள் நம்புவீங்களா?
இல்லை சார், அதுதானே சார் மரபு. ஒரு கட்சின்றது எல்லா கட்சியுமே மேலிருந்து கட்டப்படுவது தான் கட்சி.
ம்
அரசியல் கட்சி என்பது மேலிருந்து கட்டப்படுவது தான்.
ம்
Polit bureau, central committee, state committee, இப்படி தான் கட்டப்படும் கட்சி.
ம்
அப்போது பொலிட் பீரோவில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவர் பேசலை, ஒரு ஸ்டேட் தலைவர் மட்டும் அதை பேசிட்டாருன்னா அப்போ பொலிட் பீரோக்கு ஏதோ மாற்று கருத்து இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் ம்
ஏன் அமித்ஷா பேசல?
ம்
அதுக்கு பதில் வேணும்ல சார். அம்
இல்லை, இதுக்கு முன்னாடியே இதே நயினாரும் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தாத, கடந்த காலங்களில் கூட்டணி அமையாததுக்கு முன்பாக கடுமையாக விமர்சித்தவர்கள் தானே. இப்போ இந்த அளவுக்கு வந்து நின்று அவர்தான் எங்களுடைய முகம், கூட்டணியின் முகம் அப்படின்னு சொல்றதை ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
ஏற்கிறதுக்கு இல்லை சார், நான் கேட்குற கேள்வி ஒன்று தானே.
இல்லை, எனக்கு புரியுது, தேசிய தலைமை சொல்றதான் அதிகாரப்பூர்வம் அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
அவங்க எத்தனை எத்தனை ப்ரெஸ் மீட்டில் இதே நயினார் நாகேந்திரன், எச் ராஜா உட்பட எல்லாருமே அண்ணாமலை வந்து அந்த கூட்டணிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, தேசிய தலைமை எடுக்கிற முடிவு தான் எங்களது முடிவு, அதன்படி தான் நாங்கள் மாநில நிர்வாகிகள் செயல்படுவோம், தேசிய தலைமை என்ன முடிவு எடுத்திருக்கோ அதுபடி தான் செயல்படுவோம் அப்படின்னு தானே அதிமுக கூட்டணிக்கு வராமல் முரண்பட்டு போய் நிற்கும்போது கூட எச் ராஜா வந்து நாங்கள் தேசிய தலைமை சொல்கிறதான் கேட்போம், தேசிய தலைமை முடிவெடுக்கிறதா எங்களுடைய முடிவு அப்படின்னு தானே அதிமுக கூட்டணிக்கு அமித்ஷாவும் எடப்பாடியும் டெல்லியில் சந்தித்து பேசி ஒரு முடிவுக்கு வரும்போது கூட அது தேசிய தலைமையின் முடிவாக தானே இருந்தது.
ம் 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 ம்
அந்த தேசிய தலைமை ஏன் எடப்பாடி முதல்வர் என்று சொல்லவில்லை?
ம் அப்ப வேற யாராவது வேற இருப்பாங்கன்னு வேற நீங்க சொல்றீங்களா
சார்? அவங்க தானே சார் பேட்டி கொடுத்தாங்க ஒரு நாளிதழ்.
சார்? இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தானே தலைமை, அதிமுக தானே பெரிய கட்சி, அப்ப அவங்க தானே முடிவெடுக்கணும், அதானே யதார்த்தம்.
ரைட் சார், அவங்க தானே ஒரு பேட்டியில் சொன்னார் அமித்ஷா, அதிமுகவிலிருந்து ஒருத்தர் வருவார், கூட்டணி ஆட்சி அமையும், இதெல்லாம் அவங்க தானே சொன்னாங்க.
ம் ம்
கூட்டணியில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் முரண்பாடு இருக்குது, நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க அப்படிலாம் சொன்னது எடப்பாடி தானே.
ம் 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 ம்
அந்த கிளியரன்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷா கிட்ட இருந்து ஏன் வரல? அமித்ஷா சொல்ல வேண்டியதானே.
ம்
அண்ணாமலையை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாரு, நயினார் நாகேந்திரன் விருந்துக்கு இழுத்துக்கிட்டு போறாரு, எல்லாமே பண்றாரு.
ம் ம்
அந்த அமித்ஷா சொல்லலாம்ல கேட்டகாரிக்கலா, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் அதிமுக தலைமையில் இயங்குகிறது, அதிமுகவின் கேளுங்க அப்படிலாம் சொல்ல, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமின்னு கேட்டகாரிக்கலா டிக்ளேர் பண்ணலையே அவரு.
ம் ம் அதை அப்படி சொல்லியிருக்கிறாரு அவரு. ம் ம் சரிங்க, நான் சொல்றேன், ஒரு புரிதலுக்காகவே சொல்றேன். இப்போ முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா வேற யார் இருப்பா, யாரை சொல்ல முடியும் சொல்லுங்க?
சரிங்க சார், வேற யாராவது ஒருத்தர் அவங்க சூஸ் பண்ணலாம்ல. சப்போஸ்
அவங்க எப்படிங்க சூஸ் பண்ண முடியும் அதிமுக முதல்வர் வேட்பாளரை, தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளரை அவங்க எப்படி சூஸ் பண்ண முடியும் அதிமுகவில இருந்து?
ஏன் அப்போ அப்படி அதிமுகலேருந்து சூஸ் பண்ண முடியாதுன்ற ஒரு பிராக்டிக்கலான ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க.
ஆ ம்
எடப்பாடி தான் அதோட தலைவர்ன்றதையும் நீங்க ஒத்துக்கிறீங்க, நானும் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
ஆனா ஏன் சார் வாயில வரல அந்த வார்த்தை?
அப்ப அது உங்களுக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்குது.
எனக்கு சந்தேகம்தான் சார்.
ம் ம்
என்ன விஷயம்னா, அண்ணாமலை வந்து முழுக்க முழுக்க எடப்பாடியை தோற்கடிப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் அவர் செஞ்சு வந்தார்.
அப்புறம் எப்படி பேசணும்?
அதை பற்றி எடப்பாடி புகார் பண்றார்.
ம்
ஏவா யோ, இந்த எனக்கு எதிராக ஓடுற ட்ரெ கம்பார்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே என்ஜின் வந்து அண்ணாமலை தான்.
ம்
அந்த என்ஜினை வந்து நீங்கள் மாற்றலைன்னா அந்த வண்டிகள் ஓடாது.
ம் ம்
எல்லாமே அது சசிகலா ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், ஏசி சண்முகம் ஆகட்டும், கிருஷ்ணசாமி நடுவில் பிரச்சனை பண்ணார் அவராகட்டும், எல்லா வண்டியும் இயக்கிறது அவர் தான்.
ம் ம் ம்
போன தடவை பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கினதா அவர் சொல்கிறாரு.
ம்
நான் இருபது சதவீத வாக்குகள் தான் நான் வாங்கினேன், மொத்தம் முப்பத்தெட்டு. இந்த ஓட்டுக்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா ஆகலைன்னா, குறிப்பாக முக்குலத்தோர் ஓட்டு போன்ற ஓட்டுக்கள்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகலைன்னா இந்த கூட்டணி வந்து தோக்கும்.
ம் ம்
ஓபிஎஸ் இன்னும் ரெட்டை இலை சின்னம் எனக்கு தான் கிடைக்குன்றத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஓகே. ம்
ஸோ இதை எல்லாத்தையும் இயக்கிறது அண்ணா அண்ணாமலை, அவரை அடக்கலைன்னா இந்த கூட்டணி வந்து உருப்படாது அப்படின்னு சொன்னதுனால தான் அண்ணாமலை அந்த மாற்றத்துக்கு வந்து பேசியிருக்காரு அந்த மாநாட்டில்.
ம் இந்த மாற்றம். ரைட். அக்னீஸ்வரன் சொல்லக்கூடிய அந்த கணக்கை எப்படி பார்க்குறீங்க? திமுக கூட்டணியில் அதிகமாக உரசல்கள் இருக்கு, அது பெரிதாக வெளியே வர்றதில்லை. ஆனால் திட்டமிட்டு இப்படி ஒரு கருத்துருவாக்கம் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
திமுக கூட்டணியில் பிரச்சனைகள் இருக்குது. கம்யூனிஸ்டுகள் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் நேர்மையாக போராடிட்டு இருக்காங்க.
ம்
அது தூய்மை தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, மற்ற பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க போரா போராட்டம் என்பது தொடருது.
ம் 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 ம்
ரைட்டுங்களா? அங்கே திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே பெரிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
ம்
அவங்க கொடியை கூட ஏற்ற விடலை அப்படின்றது இருக்குது. குடிநீரில் மலம் கலந்த விஷயம் என்பதற்கு ஸ்ரீமதி பிரச்சனை வந்தது, அதுலேயும் அவங்க எதிர்த்து போராடினாங்க.
ம்
கவின் கொலை வழக்கில் வந்து திருமாவளவன் எடுத்த நிலைப்பாடு மாதிரி எடுத்த நிலை வந்து திமுகவுடைய நிலை கிடையாது.
ம் ம்
கவின் ஆணவ படுகொலைக்கு எதிராக அவங்க போராடினாங்க.
ம்
ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சிபிஎம்மும் சிபிஐயும் விடுதலை சிறுத்தைகளும் போய் முதல்வரை வலியுறுத்தினாங்க. அவங்க அந்த கொண்டு கொண்டே வரல, அந்த சட்டத்தை வந்து திமுக கொண்டு வரவே இல்லை.
ம் ம்
அதெல்லாம் திமுக செய்யக்கூடிய வரலாற்று பிழைகள்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த போராட்டம் என்பது இருக்கு.
ம்
அந்த கவின் கொலை விஷயத்தில் திருமாவளவனுடைய ஸ்பீச்செலாம் வந்து பெரிய அளவுக்கு வாய்ஸ் ஃபோரஸாக வந்தது.
ம்
ஸோ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் வந்து பகை முரண்பாடுகள் இல்லை, நட்பு முரண்பாடுகள்.
ம்
அவங்க சொல்கிறாங்க அந்த விஷயம் பிடிக்கல. எட்டு மணி நேரம் வேலையை வந்து பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம்னு மாற்றும் பொழுது சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் எல்லா தொழிற்சங்கங்களும் தமிழ்நாடு முழுக்க எழுச்சி நின்று ஒரு பெரும் குரல் கொடுத்த உடனே அந்த வேலை ஹவர்ஸை வந்து எட்டு மணி நேரமாக திரும்ப பெற்றாங்க.
திரும்ப பெறப்பட்டது. ரைட்டு. ம்
ஸோ அது வேற. இங்கே
இவங்களுக்குள்ள இருக்க முரணை ஏன் உங்களால நட்பு முரணா பார்க்க முடியல?
அது அதுவும் நட்பு முரண் தான். நான் இல்லைன்னு கேளுங்க, நட்பு முரண் தான்.
அப்புறம் என்ன? ம்
ஆனால் எங்கன்னா இது ஒரு கிளாஸில் ஒரு விஷயத்தை ஃபிட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, இது வந்து இதை விட ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னும் போது இப்போது ரவீந்திரன் துரைசாமி சார் சொன்னது தான், பதினெட்டு சதவீதம் எங்கே, இருபது சதவீதம் எங்கே.
ம் ம் ம்
இந்த பதினெட்டு சதவீதம் எடப்பாடிக்கு எதிராக வாங்கின பதினெட்டு சதவீதம், யார் அண்ணாமலை வாங்கின ப பதினெட்டு சதவீதம்.
ம்
இந்த இருபது சதவீதம் பிஜேபிக்கு எதிராக எடப்பாடி வாங்கின இருபது சதவீதம்.
எப்படி அந்த கணக்கு சொல்றீங்க? இதுல ஏன் திமுக வரல?
கேளுங்க, அதிமுக கூட்டணி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதம், அதிமுக வாங்கின வாக்கு சதவீதம், பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் ரெண்டும் தனித்தனியாக தானே போட்டி போட்டாங்க.
ம் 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 இல்லைங்க, நான் அதாங்க கேட்குறேன். இப்போ பிஜேபி வாங்கின பதினெட்டு சதவீதம் ஆன்டி ஏடிஎம்கே ஓட்ஸ் அப்படின்னு சொல்றீங்க. ஏடிஎம்கே வாங்கின டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆன்டி பிஜேபின்னு சொல்றீங்க. எப்படி அப்படி சொல்றீங்க? இதுல டிஎம்கேவே இல்லையா கிரவுண்டுக்குள்ளன்னு கேட்குறேன்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு?
ம்
எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் எந்த காலத்துலேயும் வந்து பாஜகவை சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு தானே அந்த இருபது சதவீத ஓட்டை வாங்கினேன்.
ஆனா திமுகவை விமர்சிச்சு தானே பிரச்சாரங்கள்ல பேசிட்டு இருந்தாரு.
ரைட்டு, திமுக அது நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க?
ஆ
ரெண்டுமே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்ன்னு கொண்டு வரீங்க, ரைட்டா?
ம் ம்
அது ஓகே. அது அதில் இப்போ நீங்கள் சேர்றீங்க, அங்கே தான் பிரச்சனை.
ம் ம்
பதினெட்டு இருபது சதவீதத்துக்கு எவ்வளோ சீட்டு கொடுப்பீங்க?
இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் இருபது ச ரெண்டு இருபது இருபது சதவீதம்னு வச்சுப்போம்.
ம்
நீயும் அதிமுகவும் பாஜகவும் எவ்வளோ சீட்டை ஷேர் பண்ணும்?
நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல் சார்.
இருங்க இருங்க இருங்க, நான் பேசி முடிச்சிட்டேன், உங்கள் டைமில் நான் வரல.
ம் ம் சரி, உங்கள்கிட்ட பதில் வாங்கிக்கிறேன். ம்
இது எவ்வளோ சீட்டு ஷேர் பண்ணும்? நூற்றி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு நூற்றி பதினாலு சம்திங் ஷேர் பண்ணும். நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு ஷேர் பண்ணும்.
ம்
அதுதானே பிரச்சனைங்க. பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்றதும் அதிமுக கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்றதும், அதிமுக என்ன சொல்லுது, நான் தான் நான் பெரிய ஷேரு, நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோ.
ம் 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 ம்
அதிமுக வந்து பிஜேபியை இருபத்தி ரெண்டு சீட்ல நெகோசியேட் பண்ணுது.
ம்
இருபத்தி ரெண்டு சீட்ல தான் நீ நெகோசியேட் பண்ணும். பத்து சீட்டு எச் ராஜா தமிழிசை அதெல்லாம் போய்க்கோ, பத்து சீட்டு உங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துக்கோ, இருபத்தி ரெண்டு சீட்டுக்குள்ள நில்லுன்றது அதிமுகவுடைய நெகோசியேஷன்.
ம்
பாஜகவுடைய நெகோசியேஷன், நான் என்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நான் வந்து ஒரு நூத்துக்கு மேல சீட்ல நிப்பேன்றது பாஜக. அப்படி ஒரு நூத்துக்கு மேல சீட்ல நிற்கும் போதுதான் பாஜகவுடைய டெர்மினாலஜி அங்க வரும்.
ம் ம்
பாஜக இடம்பெறக்கூடிய கூட்டணி ஆட்சி, அதுதான் அமித்ஷா சொல்றாரு.
ரைட்.